IPL வரலாற்றில் அதிக சிக்சர்கள் அடித்து சம்பவம் செய்த வீரர்கள். பத்தாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது நம்ம மிஸ்டர் ஐபிஎல் சுரேஷ் ரெய்னா. இரண்டாயிரத்தி எட்டில் தான் ஐபிஎல்ல வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டெபியூ ஆனார். மொத்தம் ஐபிஎல் வரலாற்றிலேயே ரெண்டு டீமுக்காக ஆடியிருக்காரு. ஒன்று குஜராத் லயன்ஸ், ஒன்று சிஎஸ்கே. மொத்தம் இரநூத்தி அஞ்சு மேட்ச் விளையாடி இரநூறு இன்னிங்ஸில் இரநூத்தி மூணு சிக்ஸ் வந்து விளாசியிருக்காரு. அடுத்து ஒன்பதாவது இடத்த பிடிச்சிருக்கிறது சஞ்சு சாம்சன். இரண்டாயிரத்தி பன்னெண்டில் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஐபிஎலுக்கு வந்து டெபியூ ஆனார். மொத்தம் ஐபிஎல் வரலாற்றிலேயே மூணு டீமுக்காக ஆடி இருக்காரு. நூற்றி அறுபத்தேழு மேட்ச் ஆடி நூற்றி அறுபத்தி மூணு இன்னிங்ஸுக்கு இரநூத்தி ஆறு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. அடுத்து எட்டாவது இடத்த பிடிச்சிருக்கிறது ஆண்ட்ரே ரசில். அவரும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டெபியூ பண்ணார். மொத்தம் ரெண்டு டீமுக்காக ஐபிஎல் லிஸ்ட்லேயே வந்து ஆடி இருக்காரு. நூற்றி இருபத்தாறு மேட்ச் ப்ளே பண்ணி நூற்றி அஞ்சு இன்னிங்ஸுக்கு இரநூத்தி ஒன்பது சிக்ஸ் அடிச்சிருக்காரு. அடுத்து கிரண் பொலார்டு ரெண்டாயிரத்தி பத்தில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டெபியூ ஆனார். மொத்தம் இது வரைக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சீசன் வரைக்குமே மும்பைக்காக மட்டும்தான் விளையாடி இருக்காரு. நூற்றி எண்பத்தொம்போது மேட்ச்சில் நூற்றி எழுபத்தோரு இன்னிங்ஸுக்கு மொத்தம் இரநூத்தி இருபத்தி மூணு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. அடுத்து ஆறாவது இடத்துல நம்ம டேவிட் வார்னரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தான் ஐபிஎல்ல வந்து டெபியூ ஆனார். மொத்தம் மூணு டீமுக்காக இந்த ஐபிஎல் லிஸ்ட்டில் வந்து ப்ளே பண்ணியிருக்காரு. நூற்றி எண்பத்தி நாலு மேட்சுக்கு நூற்றி எண்பத்தி நாலு இன்னிங்ஸில் இரநூத்தி முப்பத்தாறு சிக்ஸ் வந்து விளாசியிருக்காரு. அடுத்து அஞ்சாவது இடத்துல நூ முந்நூற்றி அறுபது டிகிரி ஏபிடி வில்லியர்ஸ் அப்படின்னு சொல்லாவே கதி கலங்கும். அவர் தாங்க ரெண்டாயிரத்தி எட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டெபியூ பண்ணார். மொத்தம் ஐபிஎல் ஹிஸ்ட்ரிலே ரெண்டு டீமுக்காக ஆடி இருக்காரு. நூற்றி எண்பத்தி நாலு மேட்ச் ப்ளே பண்ணி நூற்றி எழுபது இன்னிங்ஸில் இரநூத்தம்பத்தோரு சிக்ஸ் விளாசியிருக்காரு. அடுத்து நாலாவது இடத்துல இடம் பிடிச்சிருக்கிறது நம்ம எம்எஸ் தோனி கிங்குங்க. அவர் தாங்க தலை தோனி. அவர் தான் வந்து நாலாவது இடத்த வந்து பிடிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இது வரைக்குமே சென்னைக்காக மட்டும்தான் ஆடி இருக்காரு. மொத்தம் இரநூத்தி அறுபத்தி நாலு மேட்ச், அதாவது ஐபிஎல் லிஸ்ட்லேயே அதிக மேட்ச் விளையாடின ஒரே வீரர் தோனி மட்டும்தான். இரநூத்தி அறுபத்தி நாலு மேட்ச்சில் இரநூத்தி இருபத்தொம்போது இன்னிங்ஸில் இரநூத்தம்பத்தி ரெண்டு சிக்ஸ் வந்து விளாசியிருக்காரு. அடுத்து மூணாவது இடத்த பிடிச்சிருக்கிறது நம்ம கிங் கோலி. கிங் கோலின்னு சொன்னாவே ஐபிஎல்லே அவரை தாங்க, அவரை அடிச்சுக்க ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. மொத்தம் ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் தான் வந்து டெபியூ பண்ணார். அப்போ இருந்து இப்போ வரைக்குமே ஒரே டீமுக்காக மட்டும்தான் ஆடிட்டு இருக்காரு. வேற எந்த டீம் இல்லை, ஆர்சிபிக்காக தான். இது வரைக்கும் இரநூத்தம்பத்தி ரெண்டு மேட்ச் வந்து ஆடி இருக்காரு. இரநூத்தி நாற்பத்தி நாலு இன்னிங்ஸில் மொத்தம் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு சிக்ஸ் விளாசியிருக்காரு. அடுத்து இரண்டாவது இடத்த பிடிச்சிருக்கிறது உங்களுக்கே யாருன்னு தெரிஞ்சிருக்கும், நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா. இன்னைக்கு ஐபிஎல்ல வந்து அவரை மிஞ்ச ஆளே இல்லைங்க. சிக்ஸ் அடிக்கிறதுல அவரை மிஞ்சிக்க வேற யாரும் கிடையாது. வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அவருடைய ஃபுல் ஷாட்டில் தாங்க எல்லா ரசிகர்களும் அப்படி மயங்கிடுறாங்க, அப்படி ஆடுவாருங்க. மொத்தம் இது வரைக்குமே ஐபிஎல் லிஸ்ட்டில் ரெண்டு டீமுக்காக ஆடியிருக்காரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டெக்கான் சார்ஜஸ்க்கு தான் ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து டெபியூ பண்ணார். அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி பதினோருலேருந்து மும்பை இந்தியன்ஸ்க்காக ஆட ஆரம்பித்து இன்றைக்கி வரைக்குமே மும்பை இந்தியன்ஸ்க்காக ஆடிட்டு இருக்காரு.
மொத்தம் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு மேட்ச் வந்து ப்ளே பண்ணியிருக்காருங்க. தோனிக்கு அடுத்தபடியாக அதிக மேட்ச் வந்து விளையாண்ட வீரர் ரோஹித் சர்மா. இரநூத்தி ஐம்பத்தி நாலு இன்னிங்ஸில் மொத்தம் இரநூத்தி எண்பது சிக்ஸர் அடித்து இரண்டாவது இடத்தை பிடிச்சி தரமான பிளேயராக இன்னைக்கு வரைக்குமே ஐபிஎல்ல நிரூபிச்சுட்டு வந்துட்டுருக்காரு. அடுத்து எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு முக்கியமான வீரர் தாங்க ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காரு. அப்படி யாரு அப்படின்னு பார்த்தா வேற யாரு இல்லைங்க, கிறிஸ் கெயில் அப்படின்னு சொன்னாவே ஐபிஎல்ல கொலை நடுங்கும். அவரை மிஞ்ச ஆள் இல்லை. இது வரைக்குமே அவர் அடித்த ஹையஸ்ட் ஒரு இன்னிங்ஸில் நூற்றி எழுபத்தஞ்சு ரன். இன்னைக்கு வரைக்குமே யாராலுமே அந்த ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணவே முடியலைங்க. அந்த மேட்சில் மட்டுமே பல சிக்ஸர்களை வந்து தெரிக்க விட்டார். அதனால தாங்க அவருக்கு கிறிஸ் கெயில்னு சொன்னாவே ஐபிஎல் அப்படின்னு சொன்னாவே சிக்ஸர்னு சொன்னாவே அவரை மிஞ்ச ஆள் இல்லை. அப்படி ஃபஸ்ட் இடத்துல நீடிக்கிறது கிறிஸ் கெயில். இன்னைக்கு வரைக்குமே ஐபிஎல் வரலாற்றில் மொத்தம் நான் மூணு டீமுக்காக ஆடியிருக்காரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தான் அவர் வந்து டெபியூ பண்ணார். இது வரைக்குமே நூற்றி நாற்பத்தி ரெண்டு மேட்ச் வந்து ப்ளே பண்ணி நூற்றி நாற்பத்தோரு இன்னிங்ஸில் மொத்தம் முந்நூற்று ஐம்பத்தி ஏழு சிக்ஸ் வந்து விளாசியிருக்காரு. ஸோ யாருமே எட்ட முடியாத தொலைவில் கிறிஸ் கெயில் அவர்கள் இருக்கார். அவரை யார் எட்டி பிடிக்க போகிறாங்கன்னு தெரியல. ரோஹித் சர்மாவுக்கும் முப்பத்தி ஏழு வயசு ஆயிடுச்சு. இது வரைக்குமே இரநூத்தி எண்பது சிக்ஸ் அடிச்சிருக்காரு. அவரை விட இன்னும் லீடிங்கில் எழுபத்தி ஏழு சிக்ஸ் ஜாஸ்தியில் இருக்காரு கிறிஸ் கெயில். ஸோ யார் அவருடைய ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ண போகிறாரு, அதே மாதிரி ஒரு மேட்சில் ஹையஸ்ட் ரன் நூற்றி எழுபத்தி அஞ்சு யார் வந்து பிரேக் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. இன்னைக்கு வரைக்கும் அவருடைய சாதனைகளை யாருமே முறியடிக்க முடியாத உயரத்திற்கு எட்டி பறந்து வச்சிருக்காரு. அதை யார் ரெக்கார்டை பிரேக் பண்ண போகிறாங்க அப்படின்றத இன்னும் வரக்கூடிய ஐபிஎல் வரலாற்றில் நம்ம பார்க்கலாம் மக்களே. ஸோ நம்ம இந்த வீடியோவில் ஐபிஎல் வரலாற்றில் அதிக சிக்ஸர்கள் விளாசிய முக்கியமான பத்து வீரர்களை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த பிளேயர்ஸில் உங்களுக்கு யார் ஃபேவரட், உங்களுடைய